வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. மார்ச் மாதம் என்பது வசந்த காலத்தின் துவக்கமாகும். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம் கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி ஈஸ்டர் பண்டிகை, இஸ்லாமியர்களுக்கு புனித ரம்ஜான் மாதம் என்று எல்லா மதத்தினருக்கும் கொண்டாடும் ஆன்மீக மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் கோள்களின் நிலை: மார்ச் ஒன்று அன்று ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய், வக்ரகதியில் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு சந்திரன் புதன் சுக்கிரன். பின்பு மார்ச் பதினெட்டில் புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கும், மார்ச் இருபத்தொன்பதில் சனி இடப்பெயர்ச்சியாகி மீனராசிக்கும் செல்லவிருக்கிறார்கள். மார்ச் பதினைந்து அன்று சூரியன் மிதுனத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். சுக்கிரன் மார்ச் இரண்டு அன்று மீனத்திலேயே வக்ரகதியாகிறார். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது, கலஸ்தஸ்தானத்தில் சனி சூரியன் அமர்ந்திருக்கிறார்கள். ஆயுள் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன், ஜீவனஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். மார்ச் இரண்டு அன்று சுக்கிரன் மீனத்தில் வக்ரகதியாகிறார். மார்ச் பதினைந்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் ஆயுஸ்தானத்தில் மறைகிறார். மார்ச் பதினெட்டு அன்று புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கு வருகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சனி பகவான் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சியாகி அஷ்டம சனியாகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். இந்த மாதம் சந்திரன் புதன் சுக்கிரன் செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரவிருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் சூரியன் ஏழிலும் பின்பு எட்டிலும் பலவீனமான நிலையில் அமரவிருக்கிறார். முதலில் பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியும் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாயாலும் உங்கள் நிதிநிலை வலுவாக இருக்கும். தொழில் வியாபாரம் லாபம் தரும். வேலை உத்தியோகம் முன்னேற்றம் காணும். செலவுகள் அதிகரிக்கும். அரசாங்கத்திற்கு தண்டம் கட்ட வேண்டிய சூழல் உருவாகும். தகப்பனாருக்கு ஏற்படும். குடும்ப சுகம் உண்டாகும். இனி விரிவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் வருவாய் சீரானதாக நன்றாக இருக்கும். கையிருப்பு உயர்ந்தாலும் பனிரெண்டாம் அதிபதி எட்டில் மறைவதால் விரயங்கள் அதிகமாகும். வருவாய் உயர்வுக்கு எப்படி முயற்சிகள் எடுப்பீர்களோ அதே போன்று செலவுகளை குறைத்து கொள்வதிலும் ஆர்வம் காட்ட வேண்டும். ஜீவன தொழில்கள் லாபம் தரும். குடும்பத்தினரும் பொருளாதார ரீதியாக உறுதுணையாக இருப்பார்கள். இது மார்ச் பதினெட்டுக்கு பிறகு சற்று பின்னடைவை சந்திக்கலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆறாம் அதிபதி சனி கண்ட சனியாக தொடர்வதால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் சீராக இருக்கும். மருத்துவ செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். முன் முயற்சிகள் தேவைப்படும். கணவன் மனைவியிடையேயான உறவு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். குடும்பத்தினர் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவார்கள். குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். சகோதர நன்மை உண்டாகும். நண்பர்கள் சில உதவி நாடி வருவார்கள். உறவினர் உறவு மேம்படும். விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். வீட்டிலும் விசேஷங்களுக்கு திட்டமிடுவீர்கள். தந்தையின் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது நல்லது. ஆவணங்களை சரியாக பராமரிப்பது அவசியம். இல்லாவிட்டால் சோதனைகளில் தேவையற்ற அபராதங்களை செலுத்த வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சீரானதாகவும் லாபகரமாகவும் நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உங்கள் கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு விசுவாசமாக நடந்து கொள்வார்கள். ஆனாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் வேண்டும். பணி செய்பவர்கள் தங்கள் பணியிடத்திலும் சிறப்பாக செயல்படுவார்கள். பணியிடத்தில் உங்கள் மரியாதை அந்தஸ்து உயரும். பண பயன்களை பெறுவீர்கள். மாணவர்கள் தங்கள் கல்வியில் அதிக மதிப்பெண்களை பெற அதிகம் உழைப்பார்கள். அதிகப்படியான மதிப்பெண்களை பெற முயற்சிப்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற இன்னும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படுவது கல்வியை கற்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை நீங்கள் அடைய முடியும். கலைஞர்கள் சில தடைகளை சந்திக்க வேண்டி வரலாம். ஆனாலும் தடைகளை தாண்டி உங்கள் வெற்றி பயணம் தொடரும். வருவாய் நன்றாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது கவனமாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் சக கலைஞர்களிடமும் நல்ல உறவை வளர்த்து கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் அடிமட்ட தொண்டர்களை கூட மதித்து நடப்பவர் நீங்கள். உங்கள் வெகுஜன செல்வாக்கு நன்றாகவே இருக்கும். உங்கள் மேல் பொறாமை கொண்டவர்களிடம் கவனமாக இருங்கள். விமர்சனம் செய்யும் போது கவனமுடன் சொற்களை கையாள்வது நல்லது. உங்கள் மேலிடத்தில் அதிருப்திக்கு ஆளாகாமல் இருப்பது நல்லது. இதுவரை கண்ட சனியாக இருந்த சனி பகவான் இந்த மாத இறுதியில் அஷ்டமத்து சனியாக இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் சனி பகவானின் பார்வை வீச்சு கடினமானதாக இருக்கும். வேலை, தொழில், பணத்தை கையாள்வது, உடலை நன்றாக சீராக வைத்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் பொருளாதார வரவு கூடி வரும். மற்ற இடங்களில் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள் என்பதால் கவனமுடன் செயல்படுங்கள். சனி பகவான் சந்நிதிக்கு சென்று கருப்பு வஸ்திரம் கொடுத்து எள் தீபம் ஏற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நற்பலன்களை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.